வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புது பதிவு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான விரையஸ்தானத்துல கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும்போது சூரியன் சனி புதன் சுக்ரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்கும் போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் காலபுருஷனுக்கு விரை ஸ்தானம் என்றது தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல இதெல்லாமே நம்ம எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார எப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கைகள் பத்தாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் சொல்லுவாங்க இந்த பத்தாம் இடத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐந்து கிரகங்கள் சேர்க்கை இந்த கால தருணம் இந்த தருணம் வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான பீரியடும் கூட அதே சமயத்துல எல்லாத்துலயுமே ஒரு சக்சஸை அனுபவிக்க கூடிய ஒரு தான் இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்துல அந்த வெற்றியினுடைய அளவு உங்களுக்கு புரியாம இருக்கும் பட் இந்த காலகட்ட வெற்றி உங்களுக்கு ஒரு வருங்கால சில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெற்றியா இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் அங்க நீச்சமா இருக்கிறாரு அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணம் கொஞ்ச நஞ்சம் இல்ல கொஞ்சம் இடைவிடாம கொஞ்சம் தூக்கம் பாராமல் முழிச்சு உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த ஐம்பத்தைந்து நாட்கள் இருக்க போது ஏற்கனவே ராசி என்பர்கள் நிறைய வாழ்க்கையில அதிகப்படியாக உழைச்சு சில பேருக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சிகள் தேவையில்லாத அந்த தூக்கமின்மை காரணமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டடா இருப்பீங்க அப்படியே உங்களுக்கு எதை நினைச்சாலும் குடும்பத்தோட ஒன்று ஒன்று சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வேலை காரணமாக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும் உங்களுடைய வேலையில கொஞ்சம் இடைவிடாம ஒரு உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலுக்காக நீங்க ரொம்ப டுவெண்டி ஃபோர் இன்டூ செவன் அயராது உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா ஒரு தூக்கமே இல்ல அவருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலுக்காக ரொம்ப பாடுபடுவீங்க ஆனா அந்த தொழில இருந்து தேவையான ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்க பார்த்து நீங்க உழைப்பு போடாதீங்க ஏன்னா அந்த ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா வரும் போட்ட உடனே இந்த காலகட்டத்துல அதுக்குண்டான ஒரு வருமானங்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் அதனால பெருமளவு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருக்க போது அடுத்து உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் உபஜயஸ்தானாதிபதி அந்த சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறார் அதனால நிறைய மிதுனராசி என்பர்கள் தன்னுடைய அனுபவித்து ஒரு புதிதாக தொழிலை ஆரம்பிக்க கூடிய ஒரு தருணம் அந்த புதிசா அந்த தொழில் முயற்சியை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் மைண்ட்ல ரொம்ப வருஷமா ஓடிட்டு இருக்குது இந்த மிதுனராசி என்பர்களுக்கு நாங்க ஒரு தொழில் செய்யணும் அந்த இருந்து நிறைய வருமானத்தை சம்பாதிக்கணும் ஏன்னா நிறைய வேலையில போயிட்டு அங்க போய் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஏன்னா வேலையில நிறைய கூட வேலை இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் எப்போதுமே செட்டே ஆக மாட்டாங்க இவர்கள் என்னதான் செஞ்சாலும் அதுல ஒரு குத்தமும் குறையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதனால எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசையே போயிடுச்சு மேடம் நாங்க கண்டிப்பா எப்படியாவது முயற்சி செய்து எனக்கு உழைக்கக்கூடிய திறன் இருக்கு திறமை இருக்கு நல்ல ஒரு தொழில்நுட்ப அறிவு இருக்கு அப்படி இருக்கும்போது நான் ஏன் அந்த சொந்தமா தொழில் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு பிடிவாதமாக நூறு சதவீதமாக அந்த முயற்சியை எடுக்கக்கூடிய தருணம் இந்த மிதுன ராசி என்றால் ஏற்கனவே நிறைய ஜோதிடர்கள் கிட்ட கன்சல்ட் பண்ணிருப்பாங்க நான் வந்து தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரியாக சுய ஜாதகப்படியும் நீங்க கன்சல்ட் பண்ணியிருப்பீங்க அவங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிருந்தா கூட இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகளை ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுக்க போறீங்க இதுல யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய மனநிலை மாறாது அதனால தான் சொன்னேன் இது வந்து இந்த ராசிப்படி நம்ம பலன்கள் கணிக்கும்போது உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் உங்களுடைய எண்ணம் சார்ந்த பலன்கள் அதனால கண்டிப்பாக தொழில் சதவீதம் இந்த மிந்தன ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது அந்த தொழில் செய்யக்கூடிய உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி இந்த இடத்துல இல்ல ஆனா அந்த பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்களும் இருக்கிறதுனால ரொம்ப பிரயத்தனம் எடுக்கணும் அந்த பிரயத்தனத்துக்காக இந்த லாபத்திற்காக அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த அறுப அறுபது நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சூடு பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த தொழில் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அதனால தொழில் முயற்சிகள் இருக்கு அப்படின்னு இருக்கீங்கன்னா அதுல நிறைய ஒரு ஆலோசனை செஞ்சுட்டு பண்ணுங்க எக்காரணத்தை கொண்டும் நீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற அளவை நீங்க போடவே போடக்கூடாது ஏன்னா இந்த ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே உங்களுடைய மூலதனம் உங்களுடைய திறமை மட்டுமே தான் காசு கிடையவே கிடையாது யார் யாரெல்லாம் காசு கொடுத்து உங்களுடைய மூலதனத்தை செய்யறீங்களோ அவங்க தொழில வளர்ச்சி அடையவே மாட்டாங்க உங்களுடைய மூலதனம் பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமை மட்டுமே திறமைய மூலதனமா வச்சு நீங்க ஒரு கன்சல்டன்சி பிசினஸோ இல்ல ஒரு ட்ரெய்னர் இல்ல ஒரு டீச்சிங் இன்ஸ்டியூஷனோ எதுனாலும் வைக்கிறீங்களோ அதை தாராளமா ஆரம்பிக்கலாம் ஆனால் ஒரு இன்வெஸ்ட்மென்ட் வச்சு கையில இருந்து காசு போட்டு நீங்க இது நாள் வரைக்கும் சம்பாதிச்ச காசு கொண்டு போய் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி நான் தொழில் தொடங்குறேன்னா நூறு சதவீதம் அது அந்த தொழில் உங்களுக்கு தேவையான மாற்றத்தை கொடுக்காது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பனிரெண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரன் அடுத்து பூர்வ புண்ணிய தானாதிபதியாகப்பட்ட ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரன் இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் அந்த பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார் அதனால வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் அமையக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் யார் யாரெல்லாம் மிதனராசி என்பர்கள் திருமணமாயி ஒரு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு குழந்தைகளுக்காக நாங்க பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த குழந்தை பாகியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு வெளிநாட்டுல போய் நல்ல ஆடம் ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க கூடிய ஒரு தருணம் இதனால் வரைக்கும் இந்த மாதிரியான மாற்றத்தை நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அட்லீஸ்ட் சுற்றுலாவது செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆடம்பர வாழ்க்கையை உங்க கண்ணு முன்னாடி அப்படி வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு தருணமா தான் இருக்கணும் இத்தனை நாள் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப ஒரு பிரயத்தனம் பண்ணிருப்பீங்க ஆனா சின்ன சின்ன விஷயத்துல இப்போ அதை அனுபவிக்க கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது மிதனராசி என்பர்களுக்கு அதனால வெளிநாடு முயற்சிகள் யாராவது பண்றீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க இந்த மிதனராசி செய்றீங்க வேலை செய்யறீங்க அவங்களுக்கு இந்த காலகட்டம் அமோகமா இருக்கும் அங்க சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏன்னா உங்களுடைய சுகஸ்தானாதிபதியே நீச்சமாக இருக்கிறதுனால ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மேல வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அங்க வெளிநாட்டுல வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா நல்ல ஒரு வேலை அமையக்கூடிய ஒரு தருணம் அடுத்து அங்க குடும்ப சூழ்நிலைகள் நல்ல உங்களுக்கு ஒரு மன திருப்தியாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை யார் யாரெல்லாம் விவாகரத்துக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த விவாகரத்து ஒரு சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நீங்க சேர்ந்து வாழணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அங்க சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தருணம் இல்ல பிரிஞ்சு நான் வேற ஒரு திருமணத்திற்கு போக போறேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக மறு திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு தருணம் இப்படி நீங்க என்ன என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சாதகமாக நடக்க போது பத்தாம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை பாத்தீங்கன்னா அவங்கள தூங்கவே விடாது நிறைய முயற்சிகளை எடுக்க செய்யும் அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வருமானத்தை பார்க்க வைக்கும் இந்த அறுபது நாட்கள் ரொம்ப அறிபறியா ஒரு அவசர நிலையோட ஒரு பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருக்குன்னா எந்த மாதிரியான அந்த தசாபுத்தி எப்படி பலனை கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்